வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலுக்காக 2,25,000 அரச ஊழியர்கள் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கை. கல்வி நடவடிக்கையில் ஏற்படவுள்ள மாற்றம் சுசில் பிரேமஜயந்த தெரிவிப்பு. விசா வழங்கலில் தொடரும் சிக்கல்கள் டிரான் அலஸ் தெரிவிப்பு. பிரேசிலில் விமான விபத்து 62 பேர் உயிரிழப்பு. 22 மாணவர்களால் பாடசாலை மாணவிக்கு நேர்ந்த கொடுமை. மன்னாரில் உயிரிழந்த பெண்ணுக்கு நீதி கோரி சுகாதார அமைச்சுக்கு கடிதம்.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலுக்காக 2,25,000 அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
தற்போது தேர்தல் கடமைகளுக்காக அரச உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த அவர், தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் தேர்தல் ஆணையாளர் அலுவலகங்களில் 700 உத்தியோகத்தர்களே உள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை இந்த அதிகாரிகளின் சேவை தேவைப்படுவதாகவும், இது தொடர்பாக மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசு அதிகாரிகளுடனும் கலந்துரையாடியுள்ளதாகவும் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். கிராம சேவை உத்தியோகத்தர்களும் இதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்குவதாக உறுதியளித்துள்ளதாகவும், ஜனாதிபதி தேர்தல் முடியும் வரை எந்தவொரு தொழில் நடவடிக்கைகளிலும் ஈடுபட மாட்டோம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தல் கடமைகளுக்காக சுமார் 54,000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது.
நாட்டின் சாதாரணதர கல்வியை டிஜிட்டல் மயமாக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார்.
இதன் நோக்கமாக சீன அரசாங்கத்திடமிருந்து 20 மில்லியன் அமெரிக்க டாலர்களை பெற்றுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். பாடசாலை கல்வியை டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த ஆண்டு முதல் பாடசாலை கல்வியை டிஜிட்டல் மயமாக்கும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக நாடளாவிய ரீதியில் உள்ள 500 பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நீண்டகால முதலீட்டினை மேம்படுத்தும் வகையில் மேலும் 24.5 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியினை வழங்க அமெரிக்கா முன்வந்துள்ளது.
நிதி அமைச்சில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய USAID அமைப்பின் ஆசிய பிராந்தியத்திற்கு பொறுப்பான பிரதி நிர்வாகி மைக்கேல் ஷிஃபர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வின் போது USAID அமைப்பின் இலங்கை மற்றும் மாலைதீவு ஆகிய நாடுகளுக்கான திட்டத்தின் பணிப்பாளர் மற்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் ஷஹான் சேமசிங்க உள்ளிட்டோரும் பங்கேற்றதாக அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. இந்த நிதியூடாக இலங்கையின் சந்தை சார்ந்த அபிவிருத்தியினை வலுப்படுத்த முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர இலங்கையர்களின் வாழ்வில் சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தும் கூட்டு முயற்சிகளுக்கும் இந்த நிதி ஆதரவளிக்கும் என USAID அமைப்பு தெரிவித்துள்ளது.
ஹரின் பெர்னாண்டோ மற்றும் மனுச நாணயக்கார ஆகியோரை ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து நீக்கும் தீர்மானம் சட்டப்படி செல்லுபடியாகும் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய சில நிமிடங்களிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த இருவரையும் சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்போது அவர்கள் இருவரின் ஆதரவிற்கு நன்றி தெரிவித்து கவலைப்பட வேண்டாம் என வேண்டுகோள் விடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் சஜித் பிரேமதாசவை விட்டு வெளியேறி நாட்டிற்காக உழைக்க தீர்மானித்த நிலையில் தலை நிமிர்ந்து வெளியேறுவதாக அவர்கள் ஜனாதிபதியிடம் தெரிவித்துள்ளனர். இருவரும் அமைச்சுக்களில் இருந்து வெளியேறியமை குறித்து வருத்தமடைந்த விக்ரமசிங்க அவர்களது கடின உழைப்பை பாராட்டுவதாகவும் தம்முடன் தொடர்ந்து இருக்குமாறும் கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து ஜனாதிபதியின் 100 பேரணிகளுக்கு தலைமை தாங்கும் பணியை ரணில் விக்ரமசிங்க தம்மிடம் வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். ஹரின் மற்றும் மனுஷ ஆகியோர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து வெளியேற்றப்பட்டதை தொடர்ந்து சுற்றுலா, இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சுக்கள் ஜனாதிபதியின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. காணி மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சுக்கள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் சுற்றுலா பருவத்தின் உச்சநிலை காரணமாக சுற்றுலாத்துறைக்கான ஒரு ராஜாங்க அமைச்சர் பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் உயிரிழந்த பட்டதாரி பெண்ணின் மரணம் தொடர்பான விசாரணைகள் நீதியான முறையில் நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியத்தினால் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மன்னார் பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரியராஜ் சிந்துஜா என்ற பெண் கடந்த மாதம் 28ஆம் தேதி உயிரிழந்தார். அண்மையில் குழந்தையை பிரசவித்த 27 வயதான குறித்த பெண் குருதிப்போக்கு காரணமாக மன்னார் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்தார். எவ்வாறாயினும் அந்த சந்தர்ப்பத்தில் அங்கிருந்த வைத்தியர்கள் அவருக்கு உரிய முறையில் சிகிச்சை அளிக்கவில்லை எனவும் வைத்தியர்களின் அசமந்த போக்கின் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் சுகாதார அமைச்சுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ள மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றியம் இந்த விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினரை பாதுகாக்கும் வகையில் விசாரணைகள் இடம்பெறுவதாக குறிப்பிட்டுள்ளது. வழமையான மருத்துவ தவறுகள் போன்று இந்த சம்பவத்தை மாற்றுவதற்கு முனைவதாகவும் தவறிழைத்தவர்களுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த விடயத்தில் ஏதேனும் தவறுகள் ஏற்பட்டிருந்தால் விடயத்துடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன அண்மையில் நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட விதிமுறைகளின்படி புதிய முறைக்கு ஏற்ப தகவல் தொழில்நுட்ப முறைமை மாற்றப்பட்டதால் பழைய விசா முறைக்கு திரும்புவதில் நடைமுறை சிக்கல் எழுந்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார்.
உயர் நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னர் பழைய விசா வழங்கும் முறை தொடர்பில் மொபிட்டல் நிறுவனத்துடன் விவாதித்ததாகவும் எனினும் தகவல் தொழில்நுட்ப முறை மாற்றம் அதற்கு தடையாக இருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் புதிய விதிமுறைகளை நிறைவேற்றி மீண்டும் பழைய முறைக்கு திரும்ப வேண்டும் அல்லது உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்புகளை தாக்கல் செய்ய வேண்டும் என அமைச்சர் கூறியுள்ளார்.
படகின் இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் கரையொதுங்கிய இலங்கை மீனவர்கள் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று அன்னராசா கோரிக்கை விடுத்துள்ளார்.
இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் கரையொதுங்கிய இலங்கை மீனவர்கள் 2 மாதங்கள் கடந்தும் இதுவரை விடுதலை செய்யப்படவில்லை எனவும் அவர்களை விடுவிப்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி, வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் மற்றும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆகியோரிடத்தில் கோரிக்கை முன்வைப்பதாக அகில இலங்கை மீனவ மக்கள் தொழிற்சங்கத்தினுடைய வடக்கு மாகாண இணைப்பாளர் அன்னலிங்கம் அன்னராசா தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில் 2024-6-10 அன்று யாழ்ப்பாண மாவட்டம் அனலைதீவு பகுதியில் இருந்து கடலுக்கு சென்ற 2 மீனவர்கள் கடல் சீற்றம் காரணமாக வெளியிணைப்பு இயந்திரம் பழுதடைந்த நிலையில் கடலில் காணாமல் போயிருந்தனர். காணாமல் போன மீனவர்கள் கடலில் தத்தளித்த வேளை 12ஆம் திகதி இந்தியாவின் நாகப்பட்டினம் ஆட்காட்டுத்துறை மீனவர்களினால் சேர்ப்பிக்கப்பட்டு இந்திய கரையோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் இன்று 2 மாதங்கள் கடந்த நிலையிலும் கூட அந்த மீனவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்யப்படவில்லை. இது வடக்கு கடல் தொழிலாளர்கள் ஆகிய எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. அண்மை காலமாக இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் மற்றும் தற்போது இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினையிலேயே கூடிய கரிசனை காட்டி வருகின்றார். அதனை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனாலும் மைக்கேல் பெர்னாண்டோ, நாகலிங்கம் விஜயகுமார் ஆகிய 2 மீனவர்களும் எல்லை தாண்டி மீன்பிடிக்கவோ அல்லது சட்டவிரோதமாக உள்நுழையவோ இல்லை. அவர்கள் கடல் சீற்ற காலநிலை காரணமாக வெளியிணைப்பு இயந்திரம் பழுதடைந்த நிலையிலேயே இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த 2 மீனவர்களையும் அவர்களது படகுகளுடன் இலங்கைக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என தமிழக மீனவர்கள் மத்திய அரசு, மு.க. ஸ்டாலின், வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் ஆகியோரிடம் வடக்கு கிழக்கு மீனவர்கள் சார்பில் கோரிக்கை முன்வைக்கின்றோம். இந்த கோரிக்கைக்கு செவிசாய்த்து அவர்களை விரைவில் அனுப்பி வைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையிலே தற்போது கூடுதலான கரிசனை காட்டி வருகின்றார். அதை நாங்கள் வரவேற்கிறோம், ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனாலும் எங்களுடைய இரண்டு மீனவர்களும் எல்லை தாண்டி மீன்பிடிக்கவோ அல்லது சட்டவிரோதமாகவோ நுழையவில்லை. அவர்கள் கடல் சீரற்ற காலநிலையினால் வெளி இணைப்பு இயந்திரம் பழுதடைந்த நிலையிலே அனலதீவைச் சேர்ந்த மைக்கேல் பெர்னாண்டோ, நாகலிங்கம் விஜயகுமார் ஆகிய இரண்டு மீனவர்களையும் அவர்கள் சென்ற படகினையும் நல்லெண்ண அடிப்படையிலே இந்திய பாரத பிரதமர் அவர்களும் வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் ஐயா அவர்களும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் அதே போன்று தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்களும் நல்லெண்ண அடிப்படையிலே இந்த மீனவர்களையும் இந்த படகினையும் படகோடு மனிதாபிமான அடிப்படையிலே விடுதலை செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்தியாவினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்களையும், இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெயசங்கர் ஐயா அவர்களையும், தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களையும் இந்த மீனவர்களையும் படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையிலே விடுதலை செய்யுமாறு நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம்.
பிரேசில் நாட்டில் 62 பயணிகளுடன் சென்ற விமானம் ஒன்று நேற்றைய தினம் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியுள்ளது.
இதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்க வாய்ப்பிருப்பதாக அந்த நாட்டு அதிபர் லூலா டா சில்வா தெரிவித்துள்ளார். சா பாலோ சர்வதேச விமான நிலையமான குவாருல் கோசுக்கு 58 பயணிகள் மற்றும் 4 விமான பணியாளர்களுடன் சென்ற தங்களின் விமானம் விபத்துக்குள்ளானதாக வோவாஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. வின்ஹீடோ நகர் பகுதியில் விபத்துக்குள்ளான விமானம் கீழே விழுந்ததாக அந்த நகரின் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு தீயணைப்புத்துறை குழுக்கள் விரைந்துள்ளன. வீடுகள் நிறைந்த குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியதில் புகை வெளியாவதை போன்ற வீடியோ காட்சிகள் பிரேசில் ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டன. மற்றொரு வீடியோவில் வானில் பறந்த விமானம் நிலை தடுமாறி செங்குத்தாக தரையில் விழும் காட்சிகளும் ஒளிபரப்பப்பட்டன. தெற்கு பிரேசிலில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அந்த நாட்டு அதிபர் லூலா டா சில்வா விமானத்தில் பயணித்த அனைவரும் உயிரிழந்திருக்க வாய்ப்பிருப்பதாக கூறி அங்கு கூடியிருந்த பொதுமக்களை ஒரு நிமிடம் அமைதியாக எழுந்து நிற்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். தனமல்வில பிரதேசத்தில் பாடசாலை மாணவி ஒருவர் அதே பாடசாலையில் கல்வி கேட்கும் 22 மாணவர்களினால் தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். ஒரு வருடமாக குழுவாக இணைந்து தன்னை தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தியதாக தனமல்வில போலீஸ் நிலையத்தில் அம்மாணவி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தனமல்வில பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி கேட்கும் மாணவியொருவரை இவ்வாறு தவறான செயற்பாட்டிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இதன்படி சம்பவத்துடன் தொடர்புடைய 22 மாணவர்கள் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த அனைவரையும் கைது செய்வதற்கான விசாரணைகளை தனமல்வில போலீசார் ஆரம்பித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான உண்மைகளை மறைத்தமைக்காக அந்த பாடசாலையின் அதிபர் உட்பட ஏனையோருக்கும் எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் நிந்தாவூர் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு அட்டப்பளத்திற்கும் தென்கிழக்கு பல்கலைக்கழக வளாகத்திற்கும் இடையே அமைந்துள்ள அக்கரைப்பற்று கல்முனை பிரதான வீதியில் உளவு இயந்திரம் மற்றும் மோட்டார் சைக்கிள் மோதி இருவர் காயமடைந்துள்ளனர். இச்சம்பவம் நேற்றிரவு 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. நெல் அறுவடை முன்னாயத்த பணியில் ஈடுபட்டு உளவு இயந்திரம் ஒன்று சடதியாக பிரதான வீதியை நோக்கி இருவழி சாலையை மறைத்து திரும்ப முற்பட்ட வேளை மறுமுனையிலிருந்து வேகமாக பயணம் செய்த பல்சர் ரக மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து மோதியதில் இவ்விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து சம்பவத்தில் உளவு இயந்திரத்தை செலுத்திய சாரதி காலில் காயமடைந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த இரு இளைஞர்களில் ஒருவருக்கு கை உடைவு ஏற்பட்டுள்ளதாக விபத்தை நேரில் கண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணம் செய்த நபர்கள் மற்றும் உளவு இயந்திர சாரதி ஆகியோர் காயமடைந்த நிலையில் அக்கரைப்பற்று பகுதியில் இருந்து வந்து 1990 சுவசெரிய ஆம்புலன்ஸ் காலதாமதமாக வந்தமையினால் திரும்பி சென்றது. மேலும் இவ்விபத்தில் சம்பந்தப்பட்ட தரப்பினர் பொது இணக்கப்பாட்டுடன் சமாதானமாக செல்ல முற்பட்ட போதும் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த நிந்தாவூர் போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதுடன் விபத்தில் சம்பந்தப்பட்ட இரு தரப்பினரையும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். தேர்தல் ஆணைக்குழுவின் இணையதளத்தை போன்று போலியான இணையதளம் தொடர்பாக விசாரணையை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கணனி அவசரகால பதிலளிப்பு குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சருக தமுனகல தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலம் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த கால அவகாசம் கடந்த 7ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடையவிருந்த போதிலும் தபால் மூலம் ஏற்படக்கூடிய தாமதங்கள் மற்றும் ஆணைக்குழுவிடம் விடுக்கப்பட்டு கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் காலத்தை நீடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.